தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்திருப்பதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. வேலூர் மாவட்டத்தில் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென மழை பெய்துள்ளது. இதனால் குளிர்மையான சூழல் நிலவுவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். விழுப்புரத்தில் பெய்த மழையால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் வேலை நிமித்தமாக வீட்டிலிருந்து புறப்பட்ட பொதுமக்களும் சிரமமடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டராம்பட்டு, செங்கம், கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கோடை மழை பெய்தது. வந்தவாசியில் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக பெய்த மழையால் வெப்பம் தணிந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் அரசு பேருந்து ஒன்றின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் கொட்டியதால் அதில் நனைந்தபடியே மாணவர்களும் பொதுமக்களும் பயணம் செய்ய நேரிட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், வாழப்பாடி, அயோத்தியாப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இடைவிடாமல் மழை கொட்டி தீர்த்தது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை வெளுத்து வாங்கியது. கொடைக்கானலை குளிர்விக்கும் வகையில் பெய்த கோடை மழையால் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் திருச்சி உள்ளிட்ட இடங்களிலும் சாரல் மழை பெய்துள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களாக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து தொன்னூறு அடியை எட்டியுள்ளது. இதனால் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களின் குடிநீர் தேவை நிறைவு செய்யப்படும் சூழல் உருவாகியுள்ளது.